வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முதற்கண் நீண்ட நாட்கள் வீடியோ போடையில் ஒரு கிழமையாக வீடியோ ஒன்றும் வரையில் என்றதால தயவு செய்து அதை மன்னித்து கொண்டு தொடர்ந்து கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக என்று வச்சுக்கொள்ளலாம். என்னுடைய வீடியோ செய்கிற மைக் வந்து கொஞ்சம் ரபுலா போயிட்டு, நல்ல ஒரு மைக் தான் அது, நல்ல ஒரு குவாலிட்டியானது, ரோட் என்ற ஒரு பிராண்ட் ஒன்று சொல்லி நல்லதாக தான் வாங்கி ஒரு 5 மாதம் தான் இருக்கும். அது இருந்து இருந்துட்டு கர கர கரன்னு சொல்லி ஒரு சவுண்டு இதம் இல்லாமல் இருந்தது. அப்போ வாங்கின கடையில் கொண்டு போய் அதை கொடுத்ததுல வாரண்டி என்று சொல்லி 24 மாதங்களுக்கு போட்டிருந்து அதை திருப்பி அனுப்பி அதை திருத்தவணும், இல்லாட்டி புதுசாக இல்லாமல் சொல்லி வந்து சேர இல்லை. அதால நான் அதுக்கு பிறகு 2 வீடியோ செய்திருந்தேன்னா அது சவுண்ட் இல்லாமலுக்கு போயிட்டுதுன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்தது. நண்பர்களிடமிருந்து கொமெண்ட் வந்திருந்தது. அப்போ நான் அதை தொடர்ந்து செய்யறதுக்கு விரும்ப இல்லை, அப்படியே நிப்பாட்டி வச்சிருந்தேன் நான். அதுக்கு பிறகும் 2 மைக்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி இன்றைக்கு தான் கிடைச்சிது. அதை ட்ரை பண்ணி பார்த்தா அதுவும் ஒன்றும் சரியா இல்லை, ஒரு மாதிரியா இருந்தது. ஒன்று ஓரளவுக்கு பரவாயில்லை. அப்போ நான் முதல் வச்சிருந்த மைக் தான் அது நல்ல மைக்கு. அது வேற வந்து சேரும் வரைக்கும் இதை வச்சு ஒரு வீடியோ செய்வோன்னு பார்த்தேன் நான். அதோட வந்து கணக்கு அப்டேட் இல்லாமல் போயிட்டுது எனக்கு வேலை உண்டு. அதோட நான் எனக்கு வந்து வீடியோக்களை பார்க்காமலுக்கும் ஒரு இந்த கிழமைக்குள்ள வேற வேறு அலுவலா தெரிஞ்சதால கணக்கு அப்டேட்டும் இல்லாமல் போயிட்டுது, கணக்கு செய்திகள் வந்து போயிட்டுது. அதனுடைய இன்றைக்கு நான் ஒரு வீடியோ செய்யணும்ன்றதுக்காக ஒரு சாதாரணமாக ஒரு கிடைச்ச தகவல் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன் நண்பர்களே. சரி, என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து புதிதாக வாராக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் அந்த வீடியோ செய்யாமல் இருந்ததை மன்னிப்பு கேட்டுக்கொண்டு என்னுடைய நண்பர்களும் என்னுடைய வாடிக்கையாக என்னுடைய சேனலை பார்க்கிற நண்பர்களுக்கும் அதை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு செய்திக்கு வரலாம். புதிதாக ஒன்றும் இல்லை. இந்த புளியங்குளத்தில் நடந்த கொலை, அந்த ஒரு டீச்சரை கழுத்தை வெட்டி கொலை செய்து போட்டு அந்த கணவர் ஆகப்பட்டவர் போலீஸில் கொண்டு போய் கொடுத்து அவர் போலீஸில் சரண்டர் ஆகிட்டார். அதை பற்றி வர கொமெண்ட்களை பார்க்க பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இலங்கை எங்க போய் கொண்டிருக்குது, இலங்கையில் உள்ள மக்களுடைய மனநிலை எப்படி என்று ஒரு பயமா இருக்குது. ஏனென்றால் அந்த கொலையை செய்தது சரி என்ற மாதிரி கணக்கு பேர் எழுதியணும். வேறு ஒரு முக்கியமான ஆட்கள் சில பேர் கதை கேட்கும் சொல்லிச்சினும் அந்த தண்டனை சரியானதுதான் என்று சொல்லி, அது எப்படி தண்டனை சரியானதாக இருக்கும்? இதுல கணக்கு நிறைச்ச பிரச்சனைகள் இருக்கக்கூடும், உள்ளுக்கு இருக்கக்கூடும். இதெல்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்துல கொண்டு போய் விசாரிக்க வேணும். மற்ற ஒரு பண்பாடு ரீதியாக சில பேர் சில முடிவுக்கு வாரதுன்றாலும் கூட ஒரு கொலி அளவில் போய் அதை வக்கிரமாக வெட்டி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுத்து சரண்டர் ஆகிற எல்லாம் ஒரு கொடூரமும் ஒரு வக்கிரத்தினுடைய உச்சம்.
ஆனபடியால் இதை போய் சில பேர் அதை சரி என்ற மாதிரி நியாயப்படுத்துற மாதிரி பார்க்கறது எனக்கு ஒரு தாங்க முடியாமல் இருந்தது. சில வேளை என்னுடைய மனநிலை தான் பிள்ளையான ஒரு புரள்வா இருக்கோ தெரியல. என்ன பொறுத்தளவில் அந்த பொம்பளை செய்த தவறாக இருந்தாலும் அந்த தண்டனை அது அப்படியானது, தண்டனை அப்படி நடக்கவும் கூடாது. இது ஒரு முன்னுதாரணமாக ஒரு இந்த ஒரு மனித சமுதாயத்தில் இருக்கக்கூடாது என்றுதான் நான் நினைக்கிறேன். அதாவது சமீபத்தில் பூநகரியில பிரணவன் என்று சொல்லி ஒரு கணித ஆசிரியரை கொண்டு போய் கத்தியால வெட்டி அந்த வீடியோவை பார்க்க முடியாமல் இருக்கவே அந்த வீடியோவை நான் அப்படியே தவிர்த்துட்டேன். அந்த செய்தியை மட்டும் பார்த்தால் அது கூட சொல்லினும் என்னென்று சொன்னால் பழைய பகை என்று சொல்லியும் மண் கடத்தலை காட்டி கொடுத்தார் என்று சொல்லியும் அப்படி இப்படி என்று கணக்க நியாயங்கள் சொல்லப்படுது. என்னவா இருந்தாலும் அது ஒரு கொடூரமானதாக வந்துட்டது அந்த கொலையும். இப்படியும் ஒரு எங்களோட சமுதாயத்துல இப்படியா என்று பயப்படுற மாதிரி இருந்தது. என்னடா என்று சொல்லி கொண்டு சொல்ற மாதிரி இருந்தது. ஒரு இளம் ஒரு ஆசிரியர், ஒரு படித்தவர், அது ஒரு சமுதாயத்துல வந்து அவர்கள் மண்ணேத்துறது இல்ல களவா மண்ணேத்துறா அது தவறான விஷயம். அதை போய் காட்டி கொடுத்தேன்னு சொன்னால் அவர்கள் விட்டு போட்டு வேறு ஒரு வழியை பார்க்கணும். இல்லை என்று சொன்னால் கொலை அதுக்கு முடிவே இல்லை. அதுவும் கத்தியால கொண்டு வந்து வெட்டி இப்படி ஒரு கொலை செய்கிறது ஒரு முடிவும் இல்லை, மனித தன்மையும் இல்லை. இப்படி போனால் எங்களோட சமுதாயம் எங்க கொண்டு போய் முடியுமோ என்ற பயத்தை தான் எனக்கு திரும்ப திரும்ப அந்த எண்ணங்கள்லாம் வந்து கொண்டிருந்தது. அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எல்லாம் முடிஞ்சு கூட்டணிகள் எல்லாம் அமைச்சு யாழ் மாநகர சபையை யார் கைப்பற்றுவது, வட்டக்கட்சியை யார் கைப்பற்றுவது, சாவச்சேரியை யார் கைப்பற்றுவது, வல்லிவெட்டித்துறையை யார் கைப்பற்றுவது, வவுனியாவை என்று சொல்லி இப்படி பேரங்கள் பேச்சுகள் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு இப்ப பார்த்தா கணக்கு வேறு வேறு மாதிரியான நிலவரங்கள் வருகிறது. இதுல யார் புனிதர்கள் யார் சரியில்லாதவர்கள் என்று சொல்லி கணக்கு நியாயப்பாடுகள் ஓடிக்கொண்டிருக்குது. இதுல வந்து ஒட்டுக்குழுக்களை கொண்டு வந்து சேர்த்து அரசியல்ல கொண்டு வந்துட்டோம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இந்த சங்கு கட்சியை கொண்டு வந்து இணைச்சு ஒரு ஒப்பந்தம் எல்லாம் எழுதி யார் எங்கட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு சில 2-3 தினங்களுக்கு முன்னம் ஒரு ஒப்பந்தத்தை எழுதி சங்கு கட்சியை தங்களோட இணைச்சு செயல்பட போறோம் என்று சொல்லி ஒன்று கொண்டு வந்தார். அந்த சங்கு கட்சிக்கு இருக்கிறதார் என்று பார்த்தால் அதுக்கு சித்தார்த்தன் இருக்கிறார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கிறார். இவர்கள் எல்லாம் தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செய்தவர்கள் என்று சொல்லி நான் ஏற்கனவே 2-3 வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். என்றாலும் இனி வர்ற காலங்கள்ல இவர்களுடைய வயசு 60-65 வயசை தாண்டி போயிட்டுது. இதுக்குள்ள இனி பிரிவு பார்த்து அல்லது இவர்களுக்கு பின்னுக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறோடியா தானே அவர்கள் மெம்பியாக இருக்கணும். ஆனபடியால் இனி என்ன செய்யலாம் என்று சொன்னால் அவர்களை தவிர்த்து போட்டு அரசியலை செய்து கொண்டு போகலாம். அவர்களுடைய ஆயுட்காலம் முடிஞ்சோடனே அவர்கள் போன பிறகு அந்த கட்சிகள் போன பிறகு வேறு வேறு வழியில வந்து அரசியலை கொண்டு நகர்த்தலாம் என்று பார்த்தால் இதுல முக்கியமாக முன்னுக்கு நிற்கிற கட்சி என்று பார்த்தால் தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தான் முன்னுக்கு நிற்கக்கூடிய கட்சிகள். இந்த கட்சியில உள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் இந்த சங்கு கட்சியோடைய ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு எங்கேயோ ஒரு சபைகளை அமைக்க போறோம் என்று சொல்லி வழிகிட்டார். வழிகிட்டோன்னு இதுக்கிடையிலே ஒரு முரசு என்ற ஒரு பத்திரிகையிலே ஒரு செய்தி ஒன்று நேற்று முந்த நாள் வந்திருந்தது என்று சொல்லி அதுவும் ஒரு செய்தியா வந்திருந்தது. அந்த முரசு பத்திரிகையில என்ன சொல்லுது என்று சொன்னால், டக்ளஸ் தேவானந்தாவையும் இணைத்து சித்தார்த்தன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். அப்ப சித்தார்த்தன் பேச்சுவார்த்தை நடத்தினால் சித்தார்த்தன் வந்து அவர் சங்கு கட்சியில உள்ள ஒரு முக்கியமான உறுப்பினராக இருக்கிறார். அப்ப சங்கு கட்சியில உள்ள முக்கியமான உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா அவரோட பேச்சுவார்த்தை நடத்துறார் என்று சொன்னால் EPDP கட்சியை தங்களோடு இணைத்து கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அவர் சேர்த்து கொண்டு வரைக்கும் இங்க வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆக்களோட சேர்ந்து இணைந்து செயற்பட போறார் என்று சொல்ல எல்லாம் உண்டாகுது என்ற மாதிரி இருந்தது. இப்ப இதுக்கு பிறகு கணக்கு கேள்விகள் ஆக்கள் மக்கள் மத்தியிலையும் பத்திரிகைகள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலையும் கேள்வி வந்தது. இது என்னென்று சேர்க்க முடியும், டக்ளஸ் தேவானந்தாவை எப்படி சேர்க்க முடியும், சித்தார்த்தனை எப்படி இதுக்குள்ள உள்ளுக்கு நுழைக்க முடியும் என்று சொல்லி எல்லாம் வந்தது. சித்தார்த்தன்ற கட்சி அந்த நேரத்திலிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புகளை இணைந்து வேலை செய்திருக்குது என்று சொல்லி கொண்டு இருக்குது. அப்போ ஏன் அந்த நேரம் தேசிய தலைவர் அவர்களை உள்ளுக்கு எடுத்தார் என்றால், இவர்கள் வெளியில போய் சர்வதேசத்துல போய் இல்லாத தகவல்களை கொடுத்துடுவார்கள். ஆனபடியால் இவங்களை இதுக்குள்ள வச்சு ஒரு மாதிரி கொண்டு போவோம். இனி இந்த சண்டை நடந்தது அந்த நேரத்துல சண்டை நடந்தது, இவங்கள் எதிராக நடந்தவங்க எதிராக இருந்தவர்கள் எல்லாரையும் இனி ஒரு மாதிரி இணக்கப்பாட்டு கொண்டு வந்து கொண்டு போவோம் என்று சொல்லித்தான் தேசிய தலைவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கினவர். என்றாலும் சித்தார்த்தன் மீது எல்லாருக்கும் மக்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்தில இருந்து அப்படி ஒன்று சேராமலுக்கு புறம்பாக இருந்து வேலை செய்தவர் தான் டக்ளஸ் தேவானந்தா இருந்திருக்கிறார். இப்ப இந்த செய்தி இந்த முரசு பத்திரிகையில இப்படி ஒரு செய்தி வந்தோடனே முரசு பத்திரிகையில உள்ள செய்தியை பிழையான செய்தியா தவறான செய்தி அப்படி ஒன்று நடக்க இல்லைன்னு சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு அறிக்கையை விட்டுகிறார். இதுக்கு பிறகு சுரேஷ் பிரேமச்சந்திரன் சில பேர் போய் ஒரு கேள்வி கேட்கணும், இப்படி இப்படி நீங்கள் வந்து டக்ளஸ் தேவானந்தாவோடு இணைஞ்சு செயற்பட போறோம்னு சொல்லி பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்கணும்னு, இல்லை இல்லை அப்படி ஒன்று நடக்க இல்லை, அது தவறான செய்தி என்று சொல்றார். இதே நேரத்துல டக்ளஸ் தேவானந்தாவை வேற ஒருத்தர் ஒரு பேட்டியோ என்னவோ டெலிபோன்லயோ ஒன்று கேட்கிறார். கேட்க அவர் சொல்றார், நேற்று மாலை சித்தார்த்தன் என்னுடன் தொடர்பு கொண்டு கேட்டவர் தான், கேட்டு பேசிக்கொண்டேன், நாளைக்கு கதைக்கலாம் என்று சொல்லி நேரம் கொடுத்தனான். அதே நேரத்துல தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கிற CVK சிவஞானமும் எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தார். அவரும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பெற போறார் என்று சொல்லி தான் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பியிருந்தார். தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் குறுஞ்செய்தியை டக்ளஸ் தேவானந்தாக அனுப்பியிருந்தால் என்ன கல்யாண வீட்டுக்கு கார்டு கொடுக்கறதுக்காக கேட்கிறார். அவரும் அரசியல்ல அவர்களோடு இணைந்து செயல்படுறதுக்கு ஏதோ ஒன்று ஒரு வழிவாக்குறார். யாழ்ப்பாண மாநகர சபையை கைப்பற்ற வேணும் அல்லது வேறு வேறு சபைகளை கைப்பற்றுவதற்கு EPDP அவர்களுக்கு தேவைப்படுதுன்றதுதான் கருத்தா இருக்குது. ஆனால் இதுல எந்த கட்சியும் இங்க புனிதர்கள் இல்லை. எந்த கட்சியும் ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டுறதுக்குத்தான் ஆட்கள் இருக்கணும். இது பிழை, இது பிழை, இது தேசிய தலைவர் பேரை சொல்லிக்கொண்டு எல்லாரும் ஏமாத்தினோம் என்று சொல்லி முழு பேரும் அப்படித்தான், முழு பேரும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு முழுக்கலும் ஏமாத்துக்காரராகத்தான் கூடுதலாக நடந்து கொண்டிருக்கிறோம். சில பேர் ராசதந்திரம் என்று சொல்லி போட்டு அரசியல்ல வேற வழி இல்லை, இவரை நாங்கள் எங்களோட நினைச்சு கொள்ளாட்டி மற்ற எதிராளி வந்து அவரை இணைச்சு கொண்டு அவர் தன்னுடைய அளவில் முடிச்சு போடுவார். அப்ப அதுக்கு அதை விட அவரை விட நாங்கள் முந்தி கொண்டு எதிராளியாக இருந்தாலும் பரவாயில்லை அவரை இணைச்சு கொள்வோம் என்று சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கொண்டு இணைக்கல இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிராக நின்றவர்கள் எல்லாம் தமிழ் தேசியவாதியாக மாறுகிறார்கள். அதுக்கு முழுக்க முற்று முழுதான காரணமாக தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தான் இருக்குது. அவர்கள் இணைச்சதால தான் அந்த ஒட்டுக்குழுக்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு இணைஞ்சு இன்றைக்கு தமிழ் தேசியத்தை சொல்ற கட்சிகளோட சேர்ந்து இணைஞ்சு அவர்களும் இரண்டரை கலந்து பாலும் தேனுமாக இரண்டரை கலந்து இருக்கிற மாதிரி நடந்து கொண்டிருக்கணும். என்ன நடக்கும் தெரியல. இன்னும் நகராட்சிகள் இன்னும் அமைச்சதாக தெரியல. யாழ் நகராட்சி இன்னும் அமைச்சதாக தெரியல. மற்றது சாவகச்சேரி மற்ற எல்லாம் இழுபறையில தான் இருந்து கொண்டிருக்குது. என்னவாக இருந்தாலும் இந்த கிழமையில சில இன்றைக்கு நேற்று முடிஞ்சது தெரியல. எனக்கு தெரிஞ்ச செய்தியின்படி நேற்று வரைக்கும் இன்னும் எதுவும் சரியாக அமைகிறதா தெரியல. பேச்சுவார்த்தையிலும் எல்லாம் பொறி வந்தெல்லாம் இருந்து கொண்டிருக்குது என்று சொல்லி கேள்விப்படக்கூடியதாக இருக்குது. இதுல வந்து வவுனியாவை இந்த சங்க கட்சி பெறும் என்று சொல்லியும் யாழ்ப்பாணத்தை எது பெறுதோ தெரியவில்லை. இப்படி இப்படி ஒரு பொறின பந்தல் நிலையில இருக்குது என்றதை பார்க்கும் பொழுது இலங்கையில நடக்கிற தமிழ் பக்கத்துல நடக்கிற கொலைகளையும் இந்த அடாவடியான மனிதத்தன்மை இல்லாத நடவடிக்கைகளையும் இந்த அரசியல் சித்தாந்தங்களையும் பார்க்கும் பொழுது மண்டையெல்லாம் வெடிச்சு தலை எல்லாம் சுத்து என்ன செய்கிறேன்னு தெரியல. சரி நண்பர்களே, இன்றைக்கு நான் ஒரு செய்தியை போடணும்ன்றதுக்காக இந்த தகவலையும் திரட்டி கொண்டு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு வீடியோவாக தந்திருக்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.